Hi viewers, welcome back to lucky வாப்பா கடை. lucky வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஐட்டம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். அதாவது பொங்கல் டைமில் வித்தியாசமாக யாரும் போடாத ஒரு புது ஐட்டம் அப்படின்னு சொல்ல மாட்டோமா, ரெகுலர் ஐட்டம் தான், ரீஸ்டாக் ஐட்டம். ஆனால் பிரிண்ட் எல்லாம் புதுசு, பிரிண்ட் எல்லாம் புத்தம் புது பிரிண்ட்டு, வாய்ப்பே இல்லை, எங்கும் யாருக்கு எந்த கடையில் வாங்க முடியாத புது புது பிரிண்ட், அருமையான சூப்பரான ரஜ்வாடி ஐட்டம். ரஜ்வாடியில் ஷால் நைட்டி, அருமையான ஷால் நைட்டி, சூப்பர் கலர், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்திருக்குமா. பக்கா வாஷபிள், 100% கேரண்டி, பர்சன்ட் கேரண்டி. புது ஐட்டம், புது பிரிண்ட்டுமா, பக்கா ரஜ்வாடி பிரிண்ட்டுக்கு 100க்கு 100 guarantee. 3/4 hand, XXL size, 56 inch height, pure cotton shawl. அதே பியூர் காட்டன், பக்கா பியூர் காட்டன்ல ரொம்ப சாஃப்டான ஒரு வாயில வந்து ஷாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பஜார் ப்ரைஸ் 490, 590, கடையை பொறுத்து மாறும். பட் லக்கி வாப்பா கடை ப்ரைஸ் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஒரே ஆஃபர் ப்ரைஸ் 295. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர் வரும். ஒரு அருமையான ஒரு சட்னி கிரீன், அப்புறம் ஒரு டார்க் கிரீன், சூப்பரான military green, dark military green, ஒரு லாவெண்டர், லாவெண்டர் மீன் நாப்பழ கலரு, ஒரு ரெஸ்ட், சூப்பர் ரெஸ்ட், ஒரு அருமையான ரெஸ்ட் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு black sir, navy blue, navy blue. மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர், சூப்பரான பிக்கணும், அருமையான ஐட்டம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற பிரிண்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு புது பிரிண்ட். இது வந்து ரோசன் குவாலிட்டி, சாரி ரேசன் ஃப்ரோசன். ஃப்ரோசனில் வந்து இந்த ப்ரைஸுக்கு வாய்ப்பே இல்லை. ரஜ்வாடி மட்டும் வாங்கிடலாம், ஃப்ரோசன் வாங்க முடியவே செய்யாதுமா. ஏன்னா ரொம்ப சாஃப்ட். சாதாரண பிளைன் நார்மல் ஃப்ரோசன் நைட்டி வந்து 395 வரும். சால் நைட்டி 4-5 மேலே வருமா உங்களுக்கு. பட் நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே 295. இது அருமையான டாப்பு, இது வந்து ஷால், சூப்பரான ஷால், பியூர் காட்டன், எந்த மிக்சிங் இருக்காது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கலர்ஸ் வரும், 5 கலர். இது ஒரு கலர், இது ஒரு கலர், லைட் கிரீனு, கலர் பேர் சொல்றது லைட் மஸ்டர்டு, அப்புறம் இது ஒரு இங்கிலீஷ் கலர். மொத்தம் அஞ்சு கலர், அஞ்சுமே அருமையான கலருமா, சூப்பரான பிரிண்ட். அடுத்து நீங்க பார்க்க போற அதே ஃப்ரோசன்ல ஒரு அருமையான டிஃப்ரெண்டான ஸ்டைப்ஸ், சூப்பர் செம ரிச்சா ஹை ஃபைவா பிராண்டட் ஐட்டம் மாதிரி பக்காவா இருக்கும். Genuine quality, genuine print. Shawl வந்து பிரிண்டட் ஷால் வரும், பிரிண்டட் ஷால் ஸ்டைப்ஸ். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்துட்டு 5 கலர் 6 கலர்ஸ் வரும். இது ஒரு இங்கிலீஷ் கலர், பேர் சொல்ல தெரியல. இது ஒரு கிரீன், சூப்பர் கிரீனு, இது ஒரு டார்க் பிங்க், இது ஒரு ப்ரௌனு, இது ஒரு மஸ்டர்டு. மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான அருமையான டிசைன்ஸ்மா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஃப்ரோசன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃப்ளோரல் பிரிண்ட். நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க ஃப்ளோரல் வேணும் ஃப்ளோரல் வேணும்னு சொல்லி. ஸோ ஃப்ளோரலில் போட்டிருக்குது, அருமையான ஃப்ளோரல் பிரிண்ட்டுக்கு பாருங்க, சூப்பரான ஃப்ளோரல் பிரிண்ட்டு. அதே சேம் ஸ்டைலே வந்து ஷாலும் வந்துடும் உங்களுக்கு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மஸ்டர்டு, இது ஒரு மெரூன் ஷேடு மாதிரி இருக்கும், இது ஒரு க்ரீன் ஷேடு மாதிரி, எல்லாமே ஷேடு மாதிரி தான் இருக்கும். எதுவுமே சொல்கிற மாதிரி எல்லாம் அருமையான டிஃப்ரெண்ட்டான கலர், பேர் சொல்ல தெரியாத கலர் எல்லாமே. மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான வித்தியாசமான கலர், சூப்பர் பிரிண்ட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு அருமையான ரஜ்வாடி பிரிண்டிங்க பாருங்க, சூப்பர் ரஜ்வாடி, ஃபுல் பிரிண்ட் ரஜ்வாடி. அது பாருங்க, சூப்பரான full print Rajwadi print, XXL size. இதுவும் சேம் தான், எல்லாமே XXL, 56 height, 3/4 hand, பக்கா வாஷபிள், பக்கா ஸ்டைப்ஸ். மொத்தம் 2 கலர் 3 கலர் இதில் இருக்கு. இது ஒரு கிரே கலர், இது ஒரு ஸ்பான் பிங்க், அருமையான பிங்க், நேவி ப்ளூ. மொத்தம் 3 கலர், மூணுமே அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பிங்க். அடுத்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறது அருமையான ஃப்ரோசன் சூப்பரான சார் ரஜ்வாடி. ரஜ்வாடியில் அருமையான பிராண்ட் ஐட்டம், சூப்பரான கலர். எல்லோ கலரில் நைட்டில் வராத கலர், வாங்க முடியாத கலரு. திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாமா, வெயிட் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்காது. பீஸ் பார்த்து 100 பீஸ் தான் வந்திருக்கு. மொத்தம் 15 டிசைன்ஸ் 100 பீஸ் தான் இருக்குது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பொங்கல் டைம் எல்லாமே ஃப்ரீயாக வீட்டிலேயே இருப்பாங்க. ஸோ ஆர்டர் சீக்கிரம் பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். அது போக 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருமையான எல்லோ ஷேடு, எல்லோ ஷேடு ஒன்று, அதே இது நேவி ப்ளூ, சூப்பரான நேவி ப்ளூ ஒன்று, அதிலே ஒரு வயலட்டு, வயலட்டாக ரேரு, ரொம்ப ரொம்ப ரேருமா. வயலட்டாக ரொம்ப ரொம்ப ரேர் கலர் நைட்டியில் வயலட்டு. இது ஒரு எலாச்சி க்ரீனு, இது ஒரு இலப்பச்சை. மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையாக இருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற அதே ரஜ்வாடியில் ஒரு சூப்பர் பிரிண்டிங் பாருங்க, அருமையான பிரிண்ட். நெக்கில் மட்டும் ஃப்ளோர் வரும், நெக்லேயே சைட்லேயே வரும். சூப்பர் வித்தியாசமான பிரிண்ட், பக்கா பிராண்டட் கேட்லாக் பிரிண்ட், அருமையான கேட்லாக் பிரிண்ட், சூப்பர் ஸ்டைலு. இந்த மாதிரி அருமையான ஸ்டைல் மாதிரி. இதில் வந்து ஷால் பார்த்தீங்கன்னா சேம், இந்த சேம் டாட்ல ஷால் வந்து உங்களுக்கு தான், டாட் வித் பிரிண்ட் ஷால். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 3 கலர், ஒரு பிங்க்கு, இது ஒரு சட்னி கிரீன், புதினா சட்னி கிரீன் ஒன்று, அதுக்கப்புறம் நேவி ப்ளூ ஒன்று, மொத்தம் 3 கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இது ஒரு ரஜ்வாடியிலே ஃபுல் ஸ்பைரல் பிரிண்ட், பக்கா பிரிண்ட், ஃபுல் ஸ்பைரல். அதாவது சொல்ல போனா ரொம்ப இதான் சூப்பராக இருக்கு பாருங்க. அருமையான ஃபுல் ஸ்பைரல், அதே சேம் ஸ்டைலில் உங்களுக்கு ஷால் வந்துடும். இதில் வந்து கலர்ஸ் ரெண்டே கலர் இல்லை, இது ஒரு ப்ரௌனு, இது ஒரு ரெஸ்ட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற இது வரைக்கும் யாரும் பார்க்காத கலர், பார்க்காத டிசைன், சூப்பரான ரஜ்வாடியில் கிராஸ் டைப்ஸ், அருமையான cross types, XXL size, 3/4 hand, டிஃப்ரெண்டான கலர், நைட்டில் பார்க்க முடியாத கலர், பக்கா வாஷபிள், பக்கா கேரண்டி, கலர்ஸ், குவாலிட்டி, பிரிண்ட் எல்லாத்துக்கும் 100க்கு 100 கேரண்டி வாப்பா கடையை பொறுத்த வரைக்கும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் ப்ளூ, ஒரு எலாச்சி கிரீன், மொத்தம் மூணு பிரிண்ட். அடுத்து நீங்கள் பாருங்க, இது புது பிரிண்ட், இது வரைக்கும் பார்க்காத பிரிண்ட், புது ஸ்டைல். நீங்கள் பாருங்க, டிஃப்ரெண்டான பிரிண்ட், ரெண்டே பீஸ் தான் வந்திருக்கிற மாதிரி இல்லை. ஃபுல் கிராஸ் இது அருமையான கிராஸ் பிரிண்ட் உங்களுக்கு. இதில் வந்து shawl super same style shawl வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிங்க்கு, இது ஒரு பீகாக் கிரீன், ப்ளூ. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ரெண்டே பீஸ் தான் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அருமையான ஸ்புட்னிக் டிசைன்மா. எப்பவுமே ஸ்புட்னிக் டிசைன் நம்ம கிட்ட ஸ்பெஷலாக வரும். ரொம்ப மைல்டான குட்டி குட்டி பூவு, ஷால் வந்து நல்ல பெரிய பூவில் ஷால் வரும். அருமையான பிரிண்ட். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, அப்புறம் 3, அதுக்கப்புறம் 4, அதுக்கப்புறம் 5, 5 கலர். அஞ்சுமே செம ரிச்சான கலர், ரொம்ப அருமையான ஸ்டைலுமே, ரொம்ப நீட்டாக டீசெண்டாக இருக்கும்.
அருமையான குவாலிட்டி. இது ஃப்ரோசன் குவாலிட்டிமா, வாய்ப்பே இல்லை. சீக்கிரம் ஆர்டர் மட்டும் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ணி வேண்டாம். வெயிட் பண்ண பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. ரெட் கலர்ல ரொம்ப ரொம்ப ரேரு. அதாவது ரெட்ல நைட்டு ரொம்ப ரேர் காம்பினேஷன். அருமையான ரெட்டு, அதே ஸ்டைலில் ஷாலு. அதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் ப்ளூ, ஒரு எல்லோ, ஒரு மஸ்டர்டு, மொத்தம் 4 கலர், நாலுமே அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஃப்ரோசனில் ஃபுல் ஜிக்ஜாக். இந்த மாதிரி அருமையான ஃபுல் ஜிக்ஜாக், செம சாஃப்ட், செம சாஃப்ட், கூலாக இருக்கும். அருமையான லைட் வெயிட் குவாலிட்டி. மொத்த ஷாலும் நைட்டியும் சேர்ந்து 50 கிராம் தான் வரும். அந்த அளவு வெயிட்லெஸ், அருமையான ஃப்ரோசன் ஸ்டஃப். வெறும் 295 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. வாப்பா கடையை விட்டா எந்த கடையிலும் வாங்க முடியாதுமா. இல்லை கலர்ஸ் பார்த்து அருமையான கலர் இருக்கு. ஒரு எலாச்சி கிரீனு, ஒரு ப்ரௌனு, ஒரு டார்க்கு ரெஸ்ட்டு, ஒரு அருமையான ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடு மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நாப்பழ கலர் மாதிரி இருக்கும். மொத்தம் டபுள் ஷேட் மிக்சிங். மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர். அடுத்த லைட் கலர் வேணும், நான் லைட் தான் போடுவேன் அப்படின்னு 50+ உள்ளவங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்காகவே லைட். ஃப்ரோசன்ல லைட் ரொம்ப ரொம்ப ரேர். அருமையான லைட் காம்பினேஷன். ஷால் பாருங்க, சூப்பர் ஷால் அதே ஸ்டைலில் அருமையான ஷால். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர், ஒரு ப்ளூ, ஒரு பிங்க், மொத்தம் 3 கலர். அடுத்து நீங்க பார்க்க போறது டார்க் காம்பினேஷன். அதாவது டார்க் வேணும் எனக்கு வந்து நல்லா வீட்டில் யூஸ் பண்ணுவேன், கிச்சனில் நிற்பேன், ரொம்ப டார்க் வேணும், உங்களுக்கு ஆளுக்கு தெரியாம வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டார்க் காம்பினேஷன். சூப்பர் டார்க்ல ஒரு ஒயிட்டு, பிங்க்கு, ரெஸ்ட்டுக்குள்ள பூ போட்ட மாதிரி டார்க்ல ஒயிட்ல லைட் பூ. அது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு மெரூனு, இது ஒரு டார்க் க்ரீனு, ஒரு டார்க் ப்ளூ. இதே டார்க் காம்பினேஷன்லேயே வந்து அடுத்த பிரிண்ட் பாருங்க, பிரைடல் பிரிண்ட். நல்லா பிரைட்டா பெரிய பிரிண்ட்டை வேணும், பட் டார்க் தான் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு வேணும். இங்கே பாருங்க, சூப்பரான பெரிய பெரிய ஃப்ளவரு, அதே ஸ்டைலில் ஷால வரும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூனு, அதுக்கப்புறம் டார்க் க்ரீனு, ஒரு என்ன கலர் மாதிரி நாப்பழம்.
நவாப்பழம்.
மொத்தம் 4 கலர், 4 அருமையாக இருக்கு. அடுத்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டைலில் ஒரு புது பிரிண்ட், டார்க் நெக்கும் சைட்லேயும் வரும் உங்களுக்கு. இது ஒரு ப்ரௌனு, இது ஒரு நேவி ப்ளூ, இது ஒரு சட்னி கிரீனு, மொத்தம் 3 கலர். அடுத்து நீங்க பார்க்க போகிறது அருமையான பிரிண்ட்டு, சூப்பரான பிரிண்ட்டு. திருப்பி திருப்பி சொல்றேன், ஆர்டர் சீக்கிரம் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். நான் மக்களுக்கு வேண்டி எவ்வளவோ பண்றோம், நீங்க எங்களுக்கு வேண்டி கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேத்துக்கு மறக்காம சொல்லுங்க. அடுத்த பிரிண்ட் பாருங்க, அருமையான பிரிண்ட்டுக்கு பாருங்க, சூப்பர் பிரிண்ட் தான், சூப்பர் சூப்பர் பிரிண்ட். இதுல ஷால் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டைல் ஷால் வந்துடும் உங்களுக்கு. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்டு, ஒரு கிரீனு, மொத்தம் 2 கலர். அடுத்து நீங்க பார்க்க போற பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பால் பிரிண்ட். இங்க பாருங்க, சூப்பர் பால் பிரிண்ட். இது வரைக்கும் பார்க்காத பால் பிரிண்ட், பார்க்காத கலர், கிடைக்காத கலர், நைட்டில வராத கலர். இவர் சூப்பரான கலர், XXL size, 56 inch height, pure cotton Rajwadi ball print. இதுல மொத்தம் 3 கலர், கிரீனு, ஒரு நாப்பழ கலர், ஒரு எலாச்சி கலர், மொத்தம் 3 கலர். அடுத்து நீங்கள் வந்து பார்க்க போகிறது ஃபைனல் பிரிண்ட்டு. அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியது கேட்டுக்காங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டர் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் கம்மி தான் இருக்குது, மொத்தம் 100 பீஸ் தான் இருக்குது. மொத்தம் ஒரு 13 14 டிசைன் 100 பீஸ் தான் வந்திருக்கு. உங்கள் டைம் ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக பார்க்க போகிற பிரிண்ட் வந்து அருமையான அமீபா பிரிண்ட். நம்ம கடையோட ஸ்பெஷல் அமீபா பிரிண்ட். Super amoeba. Amoeba வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர்ஸ் பாருங்க, செம்ம செம்ம அருமையான கலருமா, சூப்பரான பிரிண்ட், அருமையான கலர். இந்த பாருங்க, அருமையான கலர், அருமையான பிரிண்ட்டு கூட. இதில் பார்த்தீங்கன்னா ஷால் இது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு, ஒரு பீகாக் கிரீன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரௌன். மொத்தம் 4 கலர், 4 அருமையான கலருமா. ஸோ வீடியோ பார்த்துருக்கீங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் இல்லை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஆர்டர் சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.